கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விடியற்காலத்து வெளிச்சம் ஊழியங்கள் வழங்கும் செப்டம்பர் மாதம் வாக்குத்தத்தம். சூழ்நிலை எதுவாயினும் நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகாய் 2:19. களஞ்சியத்தில் இன்னும் விதைதானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார் என்றான். தேவனுடைய பிள்ளை, நீ நினைக்கலாம், நான் சரியாக படிக்கலையே, நல்லா வேலை இல்லையே, ப்ரொமோஷன் கிடைக்கலையே, பேங்க் பேலன்ஸ் இல்லையே, அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து ஒன்றும் இல்லையே, வருமானம் இல்லையே, செய்கிற தொழிலை நஷ்டத்தில் போயிட்டு இருக்கிறதா என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லியிருக்கிறாரு. வெளியே சுச்சுவேஷன் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இன்று முதல் அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமேன். அன்புள்ள இயேசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிற மாமாண்டவரே கர்த்தாவே, ஆசீர்வதிக்கிற தேவ நீர் ஆசீர்வதிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் பொருளாதார ஆசீர்வாதத்தினாலும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்திலும் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.